இங்கே எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா கடை வச்சுக்கிட்டு 1 கிலோ பிரியாணி சமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும் தெரியாமல் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் போய் பல பேர் சாப்பிட்றோம், அங்கே கிடைக்கிற பிரியாணியில் 1 கிலோக்கு இவங்க எவ்வளோ செலவு பண்ணுவாங்க, நம்ம கிட்ட கொடுக்குறாங்களா ஒரு பிரியாணி, அந்த பிரியாணியில் ஒரு பிரியாணி மேலே இவங்க எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கிறாங்க, ஒரு பிரியாணி சாப்பிட்றீங்க இல்லையா அதுக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்ற மாதிரிலாம் தெரியுங்களா? ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா 1 கிலோ பிரியாணி சமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகுன்றது தான் பார்க்க போறீங்க. ஸோ கண்டிப்பாக இது ஆல்ரெடி கடை வச்சிருக்கவங்களுக்கும் புதுசாக கடை ஓப்பன் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சதுன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த 1 கிலோ பிரியாணி சமைக்கிறது நீங்கள் ஃபஸ்ட் என்னென்ன பார்க்க போறீங்கன்னா பிரியாணி சமைக்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். ஸோ என்கிட்ட தேவையான இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்லாம் இருக்குது. இந்த இன்க்ரீடியன்ஸை நான் ஒன் பை ஒன் ஒன்னாக சொல்கிறேன். சொல்லும் போதே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு கீழே சப்சைட்டிலையும் இன்க்ரீடியன்ஸோட லிஸ்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும். எண்ட் ஆஃப் the வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் இருக்கு இல்லையா, அதாவது நான் கிரியேட் பண்ண நான் வந்து 1 கிலோ ரெசிபிக்கான டோட்டல் காஸ்ட்டை போட்டு வச்சிருக்கேன். அந்த டோட்டல் காஸ்ட்டை வந்து நான் வந்து எண்ட் ஆஃப் the வீடியோவில் பேஜ் வந்து போடுறேன். அதாவது எவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், அந்த இன்க்ரீடியன்ஸுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் நம்மளுக்கு வரும், ஒட்டு மொத்தமாக 1 கிலோ பிரியாணி சமைக்க எவ்வளோ செலவாகுதுன்றது இங்கிலீஷ்லேயும் மென்ஷன் பண்ணுறேன், ஆல்சோ தமிழ்லேயும் மென்ஷன் பண்ணுறேன். வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பிரியாணிக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா 1 கிலோ பிரியாணி சமைக்க என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ பிரியாணி சமைக்கிறது நம்ம என்னென்ன எடுத்துப்போம்னா ஆயில் எடுத்துப்போம், அப்புறம் ஸ்பைசஸில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்காயம் எடுத்துப்போம், பச்சை மிளகாய் எடுத்துப்போம், அதுக்கப்புறம் மல்லி, புதினா, தனி மிளகாத்தூள், இஞ்சி, பூண்டு, தயிர், தக்காளி, அப்புறம் அரிசி, கறி போடுவோம், அப்புறம் லெமன் போடுவோம், வாட்டர் எடுத்துப்போம், உப்பு எடுத்துப்போம். ஸோ இதுதான் பிரியாணிக்கான இன்க்ரீடியன்ஸ் டீட்டெயில். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணுற பீப்புளும் பார்ப்பீங்க, பிஸ்னஸ் பண்ணாதவங்களும் பார்ப்பீங்க, அதாவது ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கிற பீப்புளும் பார்ப்பீங்க, நாலேஜ் இல்லாதவங்களும் பார்ப்பீங்க. அப்படி இல்லைனாலும் எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணுன்றது என்னோட கடமை. ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பிரியாணி சமைக்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை, அந்த இன்க்ரீடியன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, தக்காளி, வெங்காயம், அது இப்போ மார்க்கெட்டிங்க்கு என்ன ரேட்டிங்கில் இருக்குது, அதை நம்ம பிரியாணிக்கு எடுத்துகிட்டு போய் சமைக்கிறோம் இல்லையா, நம்ம சமைக்கும் போது அது எவ்வளோ ருபீஸ் வருது, டோட்டலாக 1 கிலோ சமைக்கும் போது எவ்வளோ ரூபாய் வருதுன்றதான் இந்த வீடியோவில் சொல்கிறோம். மறக்காம ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயில் எடுத்துக்கிறோம். ஆயிலோட அளவு பார்த்தீங்கன்னா எண்ணெயோட அளவு கரெக்டாக 200 ml sunflower oil தான் நான் எடுத்திருக்கேன். அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 200 ml எடுத்து 1 லிட்டரு பார்த்தீங்கன்னா 140 ரூபா போயிட்டுருக்கு. ஸோ நான் 200 ml use பண்ணுறேன். 200 mlன்றது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 28 ரூபா வருது. அடுத்தது பட்டை வந்து எடுத்துக்கிறோம். ஸ்பைசஸில் ஃபஸ்ட்டு பட்டை எடுத்துக்கிறோம். பட்டையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 290 ரூபா போயிட்டுருக்கு. நான் 2 கிராம் எடுத்திருக்கேன். ஸோ 2 கிராம் பட்டையோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 58 பைசா வருது. நீங்கள் 60 பைசான்னு கூட ரவுண்டாக வச்சுக்கிங்க. அடுத்தது கிராம்பு, அதுவுமே 2 கிராம் தான் எடுத்திருக்கோம். கிராம்போட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 ரூபா 60 பைசா வருது.
ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 800 ரூபாய் சம்திங் அந்த மாதிரி வருது. அதேமாதிரி ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 3000 ரூபாங்க. ஏலக்காய் தான் இந்த ஸ்பைசஸில் குயின் சொல்லுவாங்க. ரேட்டுமே ரொம்ப அதிகம், இது ஒன்று மட்டும்தான். ஸோ ஏலக்காய் ஒரு கிலோ 3000 ரூபாய். நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறது 2 கிராம் யூஸ் பண்ணுறோம். ஸோ 2 கிராமோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 ரூபாய் வரும். ஓகேங்களா? அடுத்தது வெங்காயம் வந்து எடுத்துக்கோம். வெங்காயம் கரெக்டாக 400 கிராம் வந்து நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறோங்க ஒரு கிலோவுக்கு. ஸோ வெங்காயத்தோட மார்க்கெட் ரேட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 26 ரூபாய். நான் 400 கிராம் யூஸ் பண்ணுறேன்னா அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் 40 பைசா வருது. அடுத்தது பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுறேன். பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 60 ரூபா போயிட்டு இருக்கு. நான் யூஸ் பண்ணுறது 10 கிராம் யூஸ் பண்ணுறேன். ஸோ கரெக்டாக 60 பைசா வந்து பச்சை மிளகா வரும் 10 கிராமுக்கு. அடுத்தது மல்லி வந்து எடுத்துக்கிறேங்க. மல்லி நான் 10 கிராம் தான் யூஸ் பண்ணுவேன். புதினாவுமே 10 கிராம் தான். பட் இதில் மேட்ரு என்னன்னா 10 கிராம் நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த 10 கிராம் மட்டும் நம்ம கடையிலேருந்து வாங்க முடியாது. மல்லின்றது பெரிய கட்டாக வாங்குவாங்க. ஸோ அதுலேருந்து பாதி தான் நம்ம எடுத்துப்போம். ஸோ அந்த பாதின்றது பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா மல்லி, 5 ரூபா கட் புதினான்னு வச்சிருக்கோம். அதாவது மல்லி புதினான்றது மார்க்கெட்டில் 10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு கிடைக்கும். அதை வாங்கி பாதி தான் நம்ம எடுத்துப்போம். அந்த பாதின்றது தான் 5 ரூபா 5 ரூபான்னு போட்டிருக்கேன். வேஸ்டேஜ்லாம் போக கரெக்டாக தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளுங்க. மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போயிட்டு இருக்குன்னா அரை கிலோ வந்து 140 ரூபா போயிட்டு இருக்கு சக்தி மிளகாத்தூள். அந்த மிளகாத்தூளை டபுளாக கனெக்ட் பண்ணி, அதாவது அரை கிலோ இல்லையா, ஸோ ஒரு கிலோவுக்கு நீங்கள் மாற்றினீங்கன்னா 280 ரூபா. ஒரு கிலோ தனி மிளகாத்தூள்ன்றது 280 ரூபா. நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 10 கிராமு. ஸோ 10 கிராமோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 கிலோ 2 ரூபா 8 பைசா வரும் அப்படிதான் நினைக்கிறேன். Not sure about. அடுத்தது ginger garlic paste. So ginger கார்லிக்கில் இஞ்சி மட்டும் எடுத்துக்கிறோம். இஞ்சியோட ரேட்டு சென்னையிலையும் சரி பெங்களூர்லையும் சரி 80 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா 100 கிராம் இஞ்சி வந்து நான் எடுத்துக்கிறேன். 100 கிராம் இஞ்சி வந்து 8 ரூபா. பூண்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் அங்கேயும் 100 ரூபாய் இங்கேயும் 100 ரூபாய். ஸோ பூண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 100 ரூபாய் போயிட்டுருக்கு. நான் யூஸ் பண்ணுறது 100 கிராமு. ஸோ ஒரு கிலோ 100 ரூபாய்னா இப்போ 10 கிராம் பார்த்தீங்கன்னா, சாரி 100 கிராம்ன்றது பார்த்தீங்கன்னா 10 ரூபா வரும். ஸோ இஞ்சியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 ரூபா, பூண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 ரூபா. முடிஞ்சிச்சுங்களா? அடுத்தது தயிர். தயிர் நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக 200 கிராம் யூஸ் பண்ணுறேன். ஒரு அரைக்கு நம்ம அரை லிட்டர் பாக்கெட்டு தயிர்லாம் வாங்குவோம் இல்லையா, ஸோ அந்த இதுலேருந்து 200 ml 200 gram அது நியர்லி தான் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி கிராமில் எடுக்கிறதுன்றது உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். ஸோ 200 கிராம்ன்றதே வச்சுக்கிறேன். ஒரு தயிர் பாக்கெட்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 33 ரூபா இருக்கும் ஒரு லிட்டரு. ரெண்டு தயிர் பாக்கெட்டு சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு 66 ரூபா வரும். நான் யூஸ் பண்ணுறது 200 கிராம் அல்லது 200 ml ரெண்டுத்துல ஏன்னா நான் மோஸ்ட்லி எம்எல் தான் கணக்கு வச்சுப்பேன். ஸோ 200 mlனு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தயிர் வந்து 13 ரூபா வந்து எங்களுக்கு செலவாகும். அதாவது 200 ml தயிர் வந்து 13 ரூபா செலவாகும். அடுத்தது தக்காளிங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா நான் 400 கிராம் யூஸ் பண்ணுறேன். மார்க்கெட்டில் தக்காளியோட ரேட்டு 27 ரூபா சம்திங் எவ்வளோ போயிட்டுருக்கு. ஸோ இங்கே நான் 400 கிராம் யூஸ் பண்ணுறேன் இல்லையா, அதுக்கு பார்த்தீங்கன்னா 12 ரூபா வருது தக்காளியோட ரேட்டு கரெக்டாக. அடுத்தது சால்ட்டு, உப்போட ரேட்டு பார்த்தோன்னா 15 ரூபாங்க.
உப்பு எப்படி ஒரு உப்பு வந்து கல் உப்பு 15 ரூபாய். நான் யூஸ் பண்ணுறது 60 கிராம். ஸோ 60 கிராம் வந்து எனக்கு கரெக்டாக யூஸ் பண்ணதுனால அந்த 60 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 0.9, கரெக்டாக 90 பைசா, 1 ரூபான்னு கூட ரவுண்டாக வச்சுக்கோங்க. அடுத்தது மீட்டு, சிக்கனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு ஹோல்சேலுக்கு வாங்குறாங்கல்ல, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து 180, 170, 160 அந்த மாதிரி 150 கூட கிடைக்கும். நான் அதில் அதிகபட்ச ரேட்டாக 180, அதாவது 180 ரூபா வந்து 1 கிலோ சிக்கன் வச்சுருக்கேன். அடுத்தது அரிசி, பாஸ்மதி அரிசின்றது பார்த்தீங்கன்னா 80 ரூபா கணக்கு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ 80 ரூபான்றது தான் பாஸ்மதி அரிசி நான் அதில் கணக்கு பண்ணியிருக்கேன், ஓகேங்களா. அடுத்தது லெமன். எதனால் நான் அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் சொல்கிறேன்னா, அரிசின்றது ஹோல்சேலில் வாங்கும்போது உங்களுக்கு கம்மியான ரேட்டில் கிடைக்கும். அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 80 ரூபான்னு சொல்கிறேன் ஒரு கிலோ. நெக்ஸ்ட்டு லெமன், ஒரு லெமன் போட்டிருக்கேன். லெமனோட ரேட்டு 5 ரூபான்னு தான் வச்சுருக்கேன். ஸோ நான் பிரியாணி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா 2 வாரம் கரெக்டாக 14 நாளைக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 சிலிண்டர் காலி ஆகிடும். அப்போ நான் கணக்கு பண்ணி வச்சிருந்தபடி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 300 ரூபாய் வந்து சிலிண்டருக்கு ஆகும். ஒரு நாளைக்கு 300 ரூபான்றது 2 சிலிண்டருக்கு. ஸோ ஒரு சிலிண்டருக்கு பார்த்தீங்கன்னா 150 ரூபா ஆகும். அந்த 150 ரூபான்றது நான் 10 கிலோ பிரியாணி சமைக்கிறதுக்கு. ஆனால் இப்போ நான் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கேன், 1 கிலோ பிரியாணி சொல்லிட்டு இருக்கேன், ஓகேங்களா. ஸோ இப்போ 1 கிலோ பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 25 ரூபாய் செலவாகும். முடிஞ்சிருச்சுங்களா. அடுத்தது வாட்டருக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபா வச்சுருக்கேங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் டோட்டல் பண்ணீங்கன்னா டோட்டல் ரேட்
423.88 ரூபா
வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ பிரியாணி சமைக்கிறதுக்கு மட்டும் வருது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா 1 கிலோ பிரியாணிக்கான டீட்டெயில்ஸ் வீடியோ தான் நீங்கள் பார்த்துருந்தீங்க. ஸோ இப்போ இந்த 1 கிலோ பிரியாணி சமைக்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் மட்டும் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த பிரியாணி இல்லாமல் ஒரு கடை நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா ரெண்ட், அதாவது கடையோட ரெண்ட் இருக்குது, நம்ம கேஸ் மட்டும் இல்லாமல் நம்ம ஆள்லாம் இருக்காங்களே, லேபர் பேமெண்ட்னு ஒன்று இருக்குது, நமக்கு ப்ராஃபிட் வேணும், ஆனியன் எடுத்தா கத்திரிக்காய், பேக்கேஜிங், இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. ஸோ அது மாதிரி ஒரு லேபருக்கு என்ன வருது, அப்புறம் எக்ஸ்ட்ரா ரெண்ட்டுக்கு, இது எல்லாம் சேர்த்து 1 கிலோ பிரியாணியில் எவ்வளோ இது ஆகும், 1 கிலோ பிரியாணி விற்றா எவ்வளோ ப்ராஃபிட் வரும், இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிகமான கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு பிரியாணிக்கு எல்லா டீட்டெயிலும் அடுத்த வீடியோவில் நான் கிரியேட் பண்ணி போடுறேன்.